শান্তি দিওক লে পাতিমা চুমিলে রে নানিলা দিরা ফোন আগে স্ট্যাটাস নোটিস দিল না মা আ ভাগিন্দা উরে উরে উরা আনতালে അയ്യো নন্দুকু আদিনে এলতারো শান্তি দিওক লিন্দুকু কৃন্দি আনা ভাগিন্দাক কেরো দু হত্র রোম্যান্স কো মারতা ইদারে পেয়াগে আগুটেতে নন্দুকে পেয়াগে আগুটেতে আনতা চানো টিনেসো হerta ইলা নন্দুকে হ নীর ভিরু হerta ইলা নন্দুকে யோவந்துமிரே கிருஷ்ணு அண்ணன் மேலே சாத்தி அக்கேவசு அது ஏன் மாத்திர ஓட் அயோது ஜம இன்னொரும் நம்பன உம் அவ்வளே தினா மாதாத்தீனா எம்னா மனத்த மாதாஸ்தியா நல்லு பிச்சி மாத்தாடக்கே நம்ம அப்போ நியல்தி கேத்திட்டு <laughs> மீனிகிட்ரு மீன்குடித்தி அந்த நான் ஏன் நீ சத்தோ அங்கோ என்ன கித்லாட்கண்டுவன்மா அந்த நான் இல்ல நோ மீன்குடித்தீனி அந்த

நடித்தாந்திரோ நன் ஒே பிரிண்டி தந்தி சார் அது இன்னொன்னு அல்லே சுக் கண்டேக்கித்த ஊரகிட்டு நெல்ல ஒடத்தினோ மாதாச்சி நம்ம தங்க அல்லே பாத்தியா சஷ்டி மாதிரி பார்க்கலே அது அய்யோ அவர்தூ சாமான் சாமந்தே அய்யோ அவருக்கு அவ் சாமான் ಯಾ ಸ್ಟೀಲಿಂಗ್ ದು 빈ಗೆ ಅದಕ್ಕೆ ಫೋಟೋ ಅದು ತಗಮರ್ಕೆ ಹೋಗಿದಾರೆ ಇರಿ ಭಾಷೆನೋ ಮಿತ್ರ ದ್ರೋಹಿ ಅಂತ ನಾನು ಅಂದ್ಕಿರಲ್ಲ ಲೇ ಭಾಗ್ಯ ಪಾಗ್ಗೆ ಶಾಂತಿ ನೋಡಕ ಮಾತಾಡಲೆ ನಾನಕ್ಕೂ ಮಕ್ಕಳು ಗಣ್ಣೋ ಸಂಸಾರ ಅದೆ ನೋಡಕ ಮಾತಾಡಲ್ಲ ನಿಮಗೆ ಮಾತ್ರ ನನ್ ಗಣ್ಣ್ ಕೇಳ್ಕೊಂಡು ಟ್ರಸ್ಟ್ ನೋಡ್ಕೊಂಡ್ ಮಾತಾಡೋ ಯಾರು ಹೇಳಿದು ಯಾರ ಹೇಳಿದ್ ಹೇಳಿದು ಹೇ 파ರೊಂದು akka whatsapp ಫೋನ್ ಎತ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಪೋಟ ತಗಿತಾ ಇದರ್ ನೀರ್ ನೀರ್ ತೆಗಿತಾ ಅಂತ ಆತ ಇತ್ತ ತಗೊಂಡ್ ಹೋದ್ಲು ಹಾ ನೋಡಿ ಎಂತ ಕೆಲ್ಸ ಮಾಡೋಳೆ ಮೀನಿಗೆ ಹಿಡಿತಾ ನೋಡಿ ನೋಡ್ರಿ ಇವ್ಳಿಂಗ್ ಅವಳೆ ಮೀನಿಗೆ ಹಿಡಿತಾತ ಇಲ್ಲ ನನ್ ಗಂಡ ಹಿಡಿತಾತ್ವ ಯಾರ್ಕೆ ನೋಡ್ಕೊಂಡ್ ನೋಡ್ಕೊಂಡ್ ಮಾತಾಡಲ್ಲೋಡ್ಕೊಂಡ್ ಮಾತಾಡ ಮೀನಾಗ ಬಿದ್ದ ಸಹಾಯ್ ಬರಲ್ಲ ನಾನು ಅವಳಲ್ಲ ಇವ್ನ ಕರ್ಕೊಂಡೋಗ್ ಕರ್ಕೊಂಡೋಗ ಪಾಪ ಯಾಕು ಮುಚ್ಚಿ ಕೆರೆ ಕಟ್ಟಿದೀಮೇ ಕೊತ್ತ ಮಾತಾಡ ಇಬ್ಬರು ಬರ್ತಾಳೆ ಕರ್ಕೊಂಡೋಗು ಬಟ್ಟೆ ಕೊಡ್ತಾಳೆ ಅಡುಗೆ ಮಾಡ್ತಾಳೆ ಬೆಲ್ಲ ನೀರ್ ಹತ್ತಳೆ எல்லா கேச மார்க்கட்டலோகு நான் என்ன நடைய ஸ்டோட்டல குட்டிட்டினே லே ஓ மோ மோ எல்லாமா பாதிமா ஐயோ பேர்த்து வரமா மாமா யாரட எல்லாம் வந்து வர மாமா யாரு கு ஸ்டாண்ட் கிட்ட வந்து சுத்துறானே மாரோட எல்லாம் மாரபடி யாராவது ஒரு பாரங்க அது எதை நாசி பாக்க வந்து இவ்வளவு ஓ என்ன வெத்தினே என்ன வெத்தியா என்ன வெத்தினே ஓடுறீங்க ஈ எங்க இல்லடா நான் வரலடாப்பா மாமா எல்லாமா எல்லாம்

ஓட்னாக் பர்த்தாய் அம்மா இன்னும் நெடக்கேன் ஏன நிலுதுல அதுல நே நூது ஓட்னி அந்த இவ்ளிக அவளே லை அவள சாந்தி வந்தி எதே மக்கள மெர்க் வர்சிங்க நம் ஜொத்த அவள அவள் நம்பிக்கை இல்லை நன்கா இவ்ளிக நம்பிக்கை இவ்ளிக நம்பிக்கை இவள் சும்னா சும்னா ನೀವು ದೊಗ ಬರೈತಾ ಬರೈತಲ್ಲೇ ಪಾತಿ ಲಕ್ಷ್ಮಿ ಏನಾರ ಬಂದಿರೋದು ನಿಮ್ಗೆ ನಿಂತ್ಕೊಂಡ್ ನೋಡ್ತಾ ಇದ್ರಿ ಮುಂದೆ